அப்படி சந்தோஷமா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்த எங்க அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவங்கள ஒரு கேள்வி கேட்டு ஓட வச்சிருக்கு இந்த பத்திரிகையாளர் கூட்டம். நீங்க என்ன ஆட்டம் வேணாம், மயிலாட்டம் குயிலாட்டம் எல்லா ஆட்டம் பாடியிருப்பீங்க. ஆனா நம்ம அண்ணன் அண்ணாமலை ஆடின காவடி ஆட்டத்தை நீங்க பாத்துருக்க மாட்டீங்க. சும்மா தெறிக்க விட்டுட்டாருங்க. சும்மா ரங்கராட்டின மாதிரி சுத்துது காவடி. ஆக முருகனுக்கே கிருகிருன்னு வந்து பிபி ரைஸ் ஆகுற அளவுக்கு ஒரு ஆட்டம் போட்டு தமிழ்நாட்டவே அதிர விட்டுருக்காரு. எல்முருகன் அண்ணனுக்கு தான் தெரியுமா, அவர் வேலை தூக்கிட்டு தெருவில் நிப்பாரு. ஏன் எங்களுக்கெல்லாம் ஐடியா வராதா, நாங்க காவடியை தூக்கணும் பாரு அப்படின்னு சும்மா டஃப் கொடுத்திருக்காரு எல்முருகனுக்கு. வணக்கம் தோழர்களே. வடக்க எல்லாமே ராமா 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 ராமான்னு பெல்லடிச்சுட்டு உட்கார்ந்து இருக்குங்க காவிங்க. ஆனா tamilnadu தமிழ் கூறுகிற நல்லுலகம் எல்லாம் பொங்கல் விழால களை கட்டிக்கிட்டு இருக்கு. நல்ல விழா கோலமா இருக்கு tamilnadu பாண்டிச்சேரியும். எங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் விழா பூணுகிற ஒரு கோலத்தை காண முடிகிறது. இன்னைக்கு அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா, அப்படி சந்தோஷமா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்த எங்க அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவங்கள ஒரு கேள்வி கேட்டு ஓட வச்சிருக்கு இந்த பத்திரிகையாளர் கூட்டம். நான் கடுமையா கண்டனம் தெரிவிக்கிறேன். எங்க அக்கா மைக்க பார்த்தாலே அப்படி மன்சூர் அலிகான் மாதிரி நின்னு அடிக்கிறவங்க, அவங்களவே ஓட வைக்கிறீங்கன்னா நீங்க என்ன ஆளுங்கன்னு பாத்துக்கோங்க. ஒரே ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க, நம்ம உதயநிதி தான் அடுத்த துணை முதல்வராமே அப்படின்னு. அப்பா சாமி ஆளை விடுங்கடா அப்படின்னு கும்பிடு ஓட்டுட்டு கொதிச்சு ஓடி இருக்கிறாங்க எங்க அக்கா. ரொம்ப பரிதாபமான நியூஸ் கேள்விப்பட வேண்டியதாகி போச்சு. ஆனா எங்க அக்கா ஓட, இங்க எங்க அண்ணா ஆடினார் பாருங்க ஆட்டம். நீங்க எல்லாம் பிச்சை வாங்கணும் தமிழ்நாட்டுல. நீங்க என்ன ஆட்டம் வேணாம், மயிலாட்டம் குயிலாட்டம் எல்லா ஆட்டம் பாடியிருப்பீங்க. ஆனா நம்ம அண்ணன் அண்ணாமலை ஆடின காவடி ஆட்டத்தை நீங்க பாத்துருக்க மாட்டீங்க. சும்மா தெறிக்க விட்டுட்டாருங்க. சும்மா ரங்கராட்டின மாதிரி சுத்துது காவடி. சும்மா கதியலங்க விட்டாருன்னா பாத்துக்கோங்களேன். அதை நம்ம பேசாம போகக்கூடாதுல, வரலாற்று பிழையாயிரும்ல. இதுல என்னன்னா, ரொம்ப நாளாவே ஒரு விஷயம் சுத்திட்டே இருக்கு. உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதலமைச்சராக போறாங்க, உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக போறாங்க, ரொம்ப நாளா சுத்திட்டு இருக்கு. அது காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, முதல்ல இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சரா போஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் முதலமைச்சர்கிட்ட இருந்த முக்கியமான ஒரு துறை இன்னைக்கு உதயநிதிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அது என்னன்னா சிறப்பு திட்ட அமலாக்கத்துறை. இந்த சிறப்பு திட்டங்கள் இருக்குல்ல, 1000 ரூபாய் கொடுக்கறது, அப்புறம் பெண் குழந்தைகள் கல்விக்கான 1000 ரூபாய், அப்புறம் பஸ் போக்குவரத்து, இது மாதிரியான சிறப்பு திட்டங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்துக்கிறதுக்கான துறையை முதலமைச்சர் கையில வச்சிருந்தார். அந்த துறை நேரடியாக இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒப்படைச்சாங்க. இப்ப அதுதான் பேசு பொருளா இருக்கு. முதலமைச்சர் கிட்ட இருந்த முக்கியமான துறை உதயநிதி ஸ்டாலின் கொடுத்திருக்கிறாங்க, எனவே அடுத்த துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தான் அப்படின்னு பயங்கரமா பேசப்பட்டு இருக்கு. இது கடையில இன்னொரு விஷயமும் பத்திரிகைகள் தொடர்ந்து எழுதிட்டே இருக்கிறாங்க. ஜனவரி 21 வந்து சேலத்துல இளைஞரணி மாநாடு நடக்க போகுது. இது பல முறை ஒத்தி வைக்கப்பட்டு கடைசியா இப்போ 21ஆம் தேதி நடக்க போகுதுன்னு சொல்லி இருக்கிறாங்க. சேலத்துல திமுகவினுடைய இளைஞரணி மாநாடு. அந்த மாநாட்டுல ஒருவேளை அறிவிப்பாங்களோ அப்படின்னு கொஞ்சம் பேர் கிளப்பி விடுறாங்க. அந்த மாநாட்டுக்கு அப்புறம் அமெரிக்கா போக போறாரு நம்முடைய முதலமைச்சர். அந்த நேரத்துல முக்கியமான பொறுப்புகளை எல்லாம் பார்த்துக்கிறதுக்கு வேணும், அதனால துணை முதல்வரா அறிவிச்சு இவர் கையில ஒப்படைச்சிட்டு போவாங்க அப்படின்னு கொஞ்சம் பேர் பேசுறாங்க. இப்படி பலவிதமான பேச்சு இந்த துணை முதல்வராகிற விஷயத்துல இருக்கு. கடந்த ஒரு வாரமாகவே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எங்க போனாலும் அவர்கிட்ட இந்த கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆமா, நீங்க துணை முதலமைச்சர் ஆக போறீங்களாமே, அது உண்மையா சார்? நீங்க துணை முதலமைச்சர் ஆக போறீங்களாமே, அது உண்மையா சார்? உண்மையா சார்? உண்மையா சார்? பின்னாடியே விரட்டி கேட்கிறாங்க. உடனே அவர் பல முறை இல்லைங்க இல்லைங்கன்னு சொல்லி பார்த்தாரு. ஒரு முறை சொல்லிட்டாரு, இது வதந்தி, இதை எதையுமே நம்மளா சொல்லக்கூடாது, இதெல்லாம் முதலமைச்சர் எடுக்க வேண்டிய திட்டம், முதலமைச்சர் தான் இதெல்லாம் முன்னெடுக்கணும், நாம எதுவும் பேச முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். நேத்து என்ன ஆகி போச்சு, பத்திரிகையாளர்கள் சந்திக்கிறாங்க. சார் சொல்லுங்க சார், நீங்க தான் துணை முதலமைச்சராமே அப்படின்னு கேக்குறாங்க. ஆமாங்க ஆமாங்க அப்படின்ட்டார். போடுங்க பத்திரிகை, துணை முதலமைச்சர் ஆகிறார் உதயநிதி, துணை முதலமைச்சர் ஆகிறார் உதயநிதி, கொட்ட இடத்துல போடுறாங்க. ஆனா உள்ள என்னடா மேட்டர் இருக்கு அப்படின்னு பார்த்தா, ஆமா ஆமான்னார்ல, ஆமாங்க ஆமாங்க அப்படின்னு சொன்னார்ல, அதைத்தான் தலைப்பா போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காரு பாருங்க, அந்த ட்விஸ்ட போடல. அது என்ன ட்விஸ்ட் வச்சாரு? ஆமாங்க ஆமா ஆமா, நாங்க தான் துணை முதலமைச்சர்கள், இங்க இருக்கிற மந்திரிகள் எல்லாம் முதலமைச்சருக்கு துணையாக நிற்கிற அமைச்சர்கள், அதனால நாங்க தான் துணை அமைச்சர்கள் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே போயிட்டாரு. இதுல பத்திரிகையாளர்களுக்கு பல்பாய் போச்சு. அப்ப இதோட இந்த விஷயத்தை விடுவாங்களான்னு பார்த்தா எங்க அக்கா வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க. எங்க பக்கத்து ஏரியாவில இருக்கிற பாண்டிச்சேரி வரைக்கும் போயிருக்கு இந்த நியூஸ். பாண்டிச்சேரியில ஆளுநர் மாளிகையில இன்னைக்கு பொங்கல் விழா, பயங்கரமா தோரணம் கட்டி கிராமிய நடனங்கள் வச்சு நாட்டுப்புற கலைகள் எல்லாம் பயங்கரமா ஆடி பயங்கரமான செலிப்ரேஷன் முடிச்சுட்டு எங்க அக்கா வரலான்னு வண்டி ஏற போறாங்க, புடிச்சுக்கிட்டாங்க. வண்டி ஏற போடக்கா வம்புல சிக்கிரக்கூடாதுன்னு கவனத்தோடயே சொல்லுங்க தம்பி அப்படின்னு மக்கள் நலத்திட்டங்கள் கொடுத்தா அது திட்டம் இது இது எல்லாரும் சேர்ந்து இயங்குவோம் எல்லாத்தையும் பேசி முடிக்கிறாங்க. முடிச்சுட்டா கடைசியில ஒரு கேள்வி வச்சாங்க பாரு, ட்விஸ்ட். மேடம், துணை முதல்வரா உதயநிதி ஆக போறாராமே, அதை பத்தி உங்க கருத்து என்ன அப்படின்னு. எப்பா சாமி ஆள விடுப்பா, என் கருத்தை சொல்ல அங்க இருக்கிறவன் எல்லாம் டின்ன கட்ட வச்சு செய்ய தேவையில்லாத வம்புல நான் ஏன்பா போகணும், நான் ஏன்பா வாண்டடா போய் வண்டியில ஏறி வாங்கப்படணும், பொடனில பொலேர் பொலேர்னு வாங்கினா எனக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கும்பிடு பெரிய கும்பிடா போட்டு பெடரில் அடிக்க ஓடி போயிட்டாங்க எங்க அக்கா.
தெரியும்ல, தமிழ்நாட்டுல மைக்க பார்த்தாலே வாயை திறக்கிற 1-2 பேர்ல எங்க அக்கா ஸ்பெஷலிஸ்ட். அதுவும் எங்க அக்கா செந்தமிழ் அப்படி பேசுனாங்கன்னா சும்மா அதிரும். அப்படி மைக்க பார்த்தாலே செந்தமிழ்ல பேசுற எங்க அக்காவே அலற விட்டு ஓட விட்டுருக்கு tamilnadu. அதனால எங்க அக்கா அலறி ஓடுனது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தாங்க சம மேட்ருங்க. நம்ம அண்ணாத்த ஆட்டுக்குட்டி எங்க போனாலும் புடனடி வாங்குவாரு, எங்க போனாலும் ஓட விடுவானுங்க. நேத்தி நேரம் சின்ன பசங்க 4 பேர் சேர்ந்து நின்று மாதா கோயில்ல மாலை போறதுக்குலாம் உனக்கு ரைட்ஸே கிடையாது, கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும், இது புனிதமான இடம், அதுக்கெல்லாம் நீங்க தகுதியே இல்லாத காவிகள், ஓடுங்கடா அப்படின்னு வரட்டி விட்டாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. அது ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் வரைக்கும் போய் நின்னுச்சு. அப்புறம் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வச்சு செஞ்ச விஷயம் தமிழ்நாட்டுக்கு திருப்திகரமாக இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது அந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரைய களை கட்ட வச்சது எது தெரியுங்களா? எங்க அண்ணன் ஆட்டம் தான். இந்த முருகனுக்கு காவடி தூக்குவாங்க தெரியுமா, அதை தோல்ல வச்சுக்கிட்டு ஆடிட்டு போவாங்க காவடி. காவடி ஆட்டம் எங்க அண்ணன் ஒரு புது மேட்டர் எடுத்து விட்டாரு. காவடியெல்லாம் இப்படி வச்சு இப்படி வச்சு இப்படி வச்சு இப்படி வச்சு ஆடுவாங்க. எங்க அண்ணன் காவடியை சுத்துனாரு பாருங்க, சலமு சுத்துற மாதிரி. சும்மா காவடியே கதற அளவுக்கு எங்க அண்ணன் ஆடி இருக்காருன்னா பாருங்க, சும்மா சதற விட்டுருக்காருங்க. இந்த பக்கம் ஆடுறாரு, இந்த பக்கம் சுத்துறாரு, சைட்ல ஓடி சுத்துறாரு, இந்த பக்கம் சுத்துறாரு, சும்மா செம சுத்துங்க. அப்படி காவடியே சுத்த விட்டு கதற விட்டவர் தான் நம்ம அண்ணன். ஆக முருகனுக்கே கிருகிருன்னு வந்து பிபி ரைஸ் ஆகுற அளவுக்கு ஒரு ஆட்டம் போட்டு தமிழ்நாட்டவே அதிர விட்டுருக்காரு. ஆனா நம்ம பையனுக்கு வம்புக்கு போய் அதை போட்டு உட்காந்து கேலி பண்ணிட்டு இருக்கிறீங்க. மனுஷனா இருந்தா அவர் ஆடிட்டு போறாரு, விடுங்கயா. உங்களுக்கு எப்பவுமே வரப்பாவே தெரிய முடியுமா? சும்மா அதிர விட்டாருல நம்ம ஆட்டுக்குட்டி, அதுதான் ஸ்பெஷலே இன்னைக்கு. எல்முருகன் அண்ணனுக்கு தான் தெரியுமா? அவர் வேலை தூக்கிட்டு தெருவில் நிப்பாரு. ஏன் எங்களுக்கெல்லாம் ஐடியா வராதா, நாங்க காவடியை தூக்கணும் பாரு அப்படின்னு சும்மா டஃப் கொடுத்துருக்காரு எல்முருகனுக்கு. ஏன்னா ரெண்டு பேருக்கு சேராதுல்ல, நீ வேலை தூக்கு நான் காவடியை தூக்குறேன், யாரு கடைசியில முடிச்சு விடுறான்னு பாரு அப்படின்னு அடிச்சு ஆடி இருக்காப்புல அண்ணாமலை. சும்மா செதற விட்டுருக்காப்புல, சும்மா கில்லியா ஆடி இருக்காப்புல ஆட்டம். அதுலயும் கூட உட்கார்ந்து காவிகள்லாம் அடிக்கிற விசில் அடிச்சு ஆடி பாடி கொண்டாடும் போது சும்மா அதிர விட்டுருக்குறாங்க. என்ன ஒரே கவலை, பட் ஆட்டம் ஆடின மனுஷனுக்கு 4 ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா நம்ம ஊர் அப்படி. அதுதான் ஒரே கவலையா இருக்கு.